அம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மணிவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த எட்டாம் திருமுறையில் 46வது திருப்பதிகம் திருப்படையெழுச்சி. திருச்சிற்றம்பலம். ஞானவாள் ஏந்தும் ஐயர் நாத பறை அறைமின் மானமாயேறும் ஐயர் மதிவெண் குடை கவிமின் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. தொண்டர்காள் தூசி செல்லீர் பத்தர்காள் சூழப் போகீர் உன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள் தின்திரள் சித்தர்களே கடைக்கூழை செல்மின்கள் அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லற் படை வாராமே. அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லற் படை வாராமே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மணிவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.